அன்புள்ள சகோதரர்களே எமது வாழ்க்கையை நீங்கள் எடுத்து பார்த்தோம் சொன்னால் மனிதனை தகர்க்கக்கூடிய மனிதனை இல்லாமல் ஆக்கிவிடக்கூடிய அறிவை மலுங்கெடுக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான உணர்வுகளில் ஒன்றுதான் கவலை உணர்வு என்ன உணர்வு கவலை எல்லாருக்கும் கவலை விருப்பமும் இல்லை ஆனால் அதை சொல்லி ரசிக்கிறது விருப்பமும் தான் கவலை விருப்பம் இல்லை ஆனால் எப்படியெல்லாம் கவலைப்பட்டேன் சொல்றது விருப்பம் எப்படியெல்லாம் கவலைப்பட்டேன் சொல்றதுல ஒரு விருப்பம் என்ன மாதிரி கஷ்டத்தை அனுபவிச்சேன் இருப்பானா அப்படின்னு சொல்றதுல எல்லாருக்கும் ஒரு தனி சுகம் யாராவது ஒருத்தன் தண்ட கவலையை சொல்ல வந்தாண்டா பேசாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் கேட்டுட்டு கேட்டு நீங்கள் சொல்கிறீங்க நான் பட்ட கஷ்டம் இருக்கிறேன் அதோட அவர் உட்கார்ந்து இவர புராணத்தை கேட்டுட்டேன் போகிற லெவலில் தான் எல்லாருடைய கவலையை அவரவர்கள் அந்த கவலைக்கு கொடுக்கக்கூடிய கவலை ரசிக்கிறது இஸ்லாம் கவலையை ரசிப்பதை கவலையை மீட்டி பார்ப்பதை கவலையை வாழ வைப்பதை இஸ்லாம் கடுமையாக கண்டிக்கிறது என்ன செய்கிறது கண்டிக்கிறது ஒரு கடந்த காலத்தில் நடந்த ஒரு கவலையை ஒருத்தன் திருப்பி சொல்வதாக இருந்தால் நல்ல மாற்றங்களுக்காக மட்டும் சொல்லலாம் எதற்காக வேண்டி நான் எப்படி கெட்டு போயிருந்தேன் இன்னைக்கு நம்ம எவ்வளவு நல்லா இருக்கிறோம் நீ அப்படி என்ன செய்யணும் வரணும் சொல்லலாம் நான் எப்படி கஷ்டப்பட்டேன் இன்னைக்கு எப்படி முன்னேறி இருக்கிறேன் அதனால கவலை பத்தி நீ என்ன செய்யக்கூடாது ஒரு பொருட்டாக எடுக்க கூடாது இதுக்கு சொல்லலாம் இதுக்கு அல்லாஹ் எனக்கு எப்படி கஷ்டத்துல இருந்து எவ்வளவு பெரிய வாழ்க்கை என்ன செஞ்சுக்கிறான் தந்திருக்கிறான் நன்றிக்காக சொல்லலாம் எதுக்காக சொல்லக்கூடாது உங்களை நீங்களே அழிச்சு கொள்வதற்காக வருத்திக் கொள்வதற்காக இல்லாமலாக்கி கொள்வதற்காக அல்லது மத்தவங்க அனுதாபத்தை தேடுவதற்காக ஒரு நாளும் கவலை என்ன செய்யக்கூடாது பயன்படுத்தக்கூடாது அல்லாகுத்தால சொல்லிக்காட்டுறா கூறான்னு இன்னமும் நஜுவா மின ஷைத்தான் லிய ஹசூனல்லதீனா ஆமனும் அதாவது ரகசியம் என்பது ரகசியம் பேசுதல் என்பது ஷைத்தான்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் மொமைன்கள் கவலைப்படுவதற்காக ஷைத்தானோட இலக்கு என்னதான் தெரியுமா ரகசியம் பேசுவதன் மூலம் என்ன நோக்கமாம் மொமையும் கெட்டு போறதுல்ல கவலைப்படணும் அல்லாகுதால சொல்லி காட்டுறான் லிய ஹசூன் அல்லதீனா ஆமணும் மூமின்கள் கவலைப்பட வேண்டும் என்ற ஒரே நோக்கில் தான் ஷைத்தான்கள் இந்த வேலை என்ன செய்யறாங்க செய்யறாங்க அப்ப செய்தாண்ட இலக்கல் ஒன்று என்ன கவலைப்பட வைக்கிறது கவலைப்படணும் கவலை வந்துட்டேன்னு வைங்க மனதில் அந்த கவலையை நம்ம வாழ வச்சு வைங்களே உள்ளத்துக்குள்ள இன்றைக்கு நம்ம பார்க்குறோம் ஒரு மனிதன் இஸ்தம்பித்து போவதற்கு மிக முக்கியமான ஒரு பகுதி இந்த கவலை என்பது தான் ரசூல்லா இஸ்லாம் இதெல்லாம் வன்மையாக என்ன செய்திருக்கிறார்கள் கண்டித்து இருக்கிறார்கள் கவலை என் ஒரு முன்மினை பொறுத்த வரைக்கும் உண்மையில ஒரு சரியான பார்வை பார்ப்பானாக இருந்தால் இந்த உலகம் கவலைப்படுறதுக்குரிய இடமே அல்ல அதுக்கு டைமும் இல்லைங்க இந்த உலகத்தில் ஒரு மூமின் சரியாக இந்த உலகத்தை பார்ப்பான்னு சொன்னால் இது கவலைப்படுறதுக்குரிய ஒரு உலகமே அல்ல ஒரு நாற்பது ஐம்பது அறுபது வருட வாழ்க்கையில் நம்ம வந்து ஒரு இருபது வருஷம் பத்து பதினஞ்சு வருஷத்தை கழிச்சிட்டோம்னா இருக்கிறது நாற்பது அதில் இருபது வருஷம் தூங்குறது இருக்கிற இருபது வருஷம் அன்றாட வேலைக்கு விட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சோ பத்தோ வருஷம் வாழ போகிற வாழ்க்கையில் ஒரு மனிதன் கவலைப்படுறதுக்கு எதுவுமே இதில் இல்லை ஆனால் மீறி கவலைகள் வரும் அந்த கவலைக்கு இஸ்லாம் ஒரு விளக்கம் சொல்லியிருக்குது அந்த கவலை நம்ம பார்க்கணும் அது வேறு அது அல்லாமல் கவலைகளை வாழ் ஒரு மீறி வரக்கூடிய கவலைகளை தவிர கவலைகளை வாழ வைத்துக் கொள்வது கவலைகளை ஊட்டிக்கொள்வது இதை இஸ்லாம் ஒரு நாள் அனுமதிக்காது ஆனால் நிறைய பேருக்கு அதான் விருப்பம் இன்னைக்கு பார்க்கலாம் கூடுதலாக கவலைப்படாமல் இருக்க வேண்டியவர்கள் யார் இளைஞர்கள் ஆனால் கூடுதலாக கவலைப்படுறான் யாரு அவன் தான் கவலையே இவனுக்கு என்னடா கவலைன்னு நினைக்க வேண்டிய வயசில் இருக்கிறான் இளைஞர் ஆனால் அவன் தான் நினைக்கிறான் உலகத்தில் என்ன மாதிரி கவலைப்படுவான் யாரும் யாருமே இல்லை ஏன்னா ஃபர்ஸ்ட் அவன் கவலைப்படுறாரு விளங்கிட்டா அப்படியே நினைக்கிறான் அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான இன்னைக்கு இளைஞர்களுடைய வார்த்தை நீங்க கேட்கலாம் இந்த பாட்டு எனக்கு எழுதின மாதிரி இருக்கிறது என்ன இந்த பாட்டு எனக்கு எழுதின மாதிரி இருக்குது ஹெட்ஃபோனை அடிச்சுக்கிறது அப்படி அவனுக்கு அதான் உலகம் ஏன் அவனுடைய கவலை அந்த பாட்டு என்ன செய்யுது தூண்டு விளங்கிட்டா தூண்டி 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 அவனை கவலையை வாழ வைக்குது அவனை கண்ணீர் வர வைக்குது அவனை உருக்குது பாட்டு என்ன செய்யுது அவனை உருக்குது ரிசல்ட் என்ன அப்படியே உட்கார்ந்துருது அப்படியே என்ன உட்கார்ந்துருது உண்மையிலே அற்புதமாக இருக்கிறது இன்றைக்கு விஞ்ஞானம் ஹெல்த்ல சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கொழுப்புக்கு கவலை மிக பிரதானமான காரணம் உடம்பு ஃபிட் ஆகிறதுக்கு மிக முக்கியமான நாம உடம்பை உருக்குமே நினைக்கிறோம் இது என்னது பெருக்கும் அவன் அவன் கவலை பட்டியோ நீ கொழுத்து போவாய் அப்படி அப்படின்ட்டு விஞ்ஞானம் சொல்லக்கூடிய நாம என்ன செய்யறோம் ஆச்சரியமாக இருக்கு அன்புள்ள சகோதரர்களே கவலையை தூண்டி வாழ வைக்கக்கூடிய எந்த சித்தாந்தத்தையும் இஸ்லாமை ஏற்றுக்கொள்ளாரு கவலை யார் உள்வாங்கி வாழ வைக்கிறாரோ இந்த உணர்வுகளை யார் வளர்த்துக் கொள்கிறாரோ அவர் வந்து ஒன்று பெருமதியற்ற ஒரு வேலை செய்கிறார் நீ கவலைப்படுறதுனால என்ன லாபம் உனக்கு ஏதாவது முன்னேற போறியா ஏதாவது புதிய கண்டுபிடிப்புகள் செய்ய போறியா உன்னோட வாழ்க்கை உற்சாகமாக போகுதா அல்லது யாராவது உனக்கு வந்து நீ நினைக்கிற அளவுக்கு ஆறுதல் தர போறாங்களா ஒன்றும் நடக்க போகிறது இல்லை எங்களது கவலையை நாங்கள் புரிஞ்ச அளவில் வேற யாராவது புரியவானா புரிய மாட்டான் அதுக்கு அடுத்த தொத்தம் புரியவனா இருக்கா அல்லாஹ் உரப்பிடலாம் அதுக்கு மேலாக புரியவாங்க வேற யாரும் என்ன செய்ய போறது இல்லை புரிய இல்லை அப்படி இருந்தும் ஒரு மனிதன் அல்லாஹு தாலா யவுக்கு பலஸ்லாத்துக்கு சொன்ன மிகப்பெரிய உபதேசம் என்ன ஃபஸ்பிர் சபரன் ஜமீலா அழகான பொறுமையாக பொறுப்பீராக அழகான பொறுமையாக பொறுப்பீராக என்கின்ற போது அழகான பொறுமைடா என்ன அது யூசுப் யோகுப் அலாமே சொல்றாங்க அவர் அழுது கண்டிக்கிறார் நீங்க இப்படியா அழுது அழுது உங்களை அழிச்சு கொள்ள போறீங்க அப்படின்னு சொல்றாங்க அப்ப அவர் சொன்னாரு உங்கள்ட்ட எல்லாம் நான் அழலப்பா இன்னமா அஷ்கு உபதி வஹினி இழலாம் என் உள்ள கிடைக்கைகளை என் கவலைகளை நான் அல்லாட்ட முறையிறதுக்கு தான் என்ன செய்வேன் அழுகிறனே தவிர யார்ட்டையும் நான் என்ன செய்யல அழல்ல அப்ப அதாவது சபரும் பிலா சக்குவா எந்த ஒரு மனிதனிடத்திலும் முறைப்படாமல் அழுகின்ற அழுகை இருக்கிறேன் அதுதான் அழகான பொறுமை இதுதான் ஒரு மூமி மெக்சிமமாக செய்யணும் அவனுடைய அழுகை என்பது இறைவனுக்காக என்ன செய்யணும் இருக்கணும் தனிமையில் இருக்கணும் அதுதான் அவன் செய்ய வேண்டியது ஆனால் இவன் எப்படி மாற்றிக்கிறான்னு சொன்னால் இன்றைய சினிமா பாடல்கள் இன்றைய சினிமா நாடகங்கள் எல்லா எதை மூலதனமாக வைக்கிறாண்டா ரசனையையும் அழுகையும் ரசனையையும் அழணும் இவன் வந்து லைஃப்பில் அழணும் சும்மா அழணும் தண்ட பிரச்சனைக்கு அழணும் ஊர் பிரச்சனைக்கு அழணும் கற்பனையான பிரச்சனைக்கு என்ன செய்யணும் அழணும்

அப்படின்னு ஒரு தேரியை உருவாக்கி அங்க அலனுமே அதுக்காக உட்கார்ந்து வாழ்ந்தார் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு கொண்டு வந்து கொண்டு வந்து கல்லு மனசையும் கரைய வச்சு எல்லாரையும் வச்சு இதோட தொழில செஞ்சுட்டு வந்தாங்க ஒப்பந்தம் எடுத்ததுல இந்த ஒப்பந்தத்தை எடுத்தாங்க இந்த வேலை எவரும் செய்யக்கூடாது இந்த வேலை எவரும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணி மட்டும் அந்த ஒப்பந்தத்துக்கு வரல அவங்க என்ன சொன்னாங்கன்னா நான் இப்போ ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்க ஒரு ஏரியாவில் அதை முடிச்சுட்டு வந்து என்ன செய்யறேன் அதாவது அல வைக்கிறதுக்கு ஏற்கனவே பண்ண ரசூலா ஒன்றும் சொல்லல அப்படின்னா அழுகிறது ரசூலா குற்றம் என்ன செய்யல சொல்லல ஆனால் இது வாழ்க்கை என்ன செய்யும் மிகப்பெரிய அழிவுக்கு கொண்டு போவோம் என்பதனால ரசூலா இஸ்லா அவளை செய்ததை கடுமையாக தண்டிக்கிறார் அன்புள்ள சகோதரர்களே கவலை என்கின்ற பகுதியை எந்தைக்கு நம்ம வாழ வைக்க கூடாது சுபகான் எப்படி ஒரு மூமி கதிரை நம்பிய பின்னால கதிரை புரிஞ்ச பின்னால தனது கடந்த வாழ்க்கையும் நடந்த விஷயங்களை நினைச்சு அழுது கண்ணீர் வெடிச்சு எப்படி ஒரு மூமி தன்னை அழிச்சு கொள்ள முடியும் இந்த வாழ்க்கை அமலுக்கான வாழ்க்கையா இருக்கு அமல்டா ஆசை

அதுல ஆசைவை என்றைக்கும் இயலாது என்ற என்ன செய்யாது போக வேண்டாம் உனக்கு ஏதாவது ஒன்று நீ நினைக்காத ஒன்று நடந்து அதை உனக்கு குரோஸ் பண்ணிட்டேன்னு சொன்னால் என்ன சொல்லணும் அதர் அல்லாஹு வமாஷா ஆஹா அல்லாஹ் நாடினா நடந்தது இதான் நீ சொல்லணுமே தவிர லவ் ஹண்ணி ஃபால்து கதாவை கதா காண கதாவாக கதா இப்படி செஞ்சிருந்தா எப்படி நடந்திருக்குமே இப்படி செஞ்சிருந்தா எப்படி நடந்திருக்குமே என்று நீ சொல்லக்கூடாது ஃபை இன் அலவ் தஃப்டஹ் அபூ அபஷைதான் இந்த வார்த்தை சைதான் வாசல்களை திறந்து விடும் என்று சூழலாயசலாசன சொல்கிறாங்க எனவே அன்புள்ள சகோதரர்களே இந்த கவலை உணர்வை யார் போற்றி வளர்த்தாலும் நம்ம கொடுக்க கூடாது யார்கிட்டையும் அதை காண விட கூடாது தேவையில்லாத அழுகைகளை என்ன செய்ய வேண்டும் தடை செய்ய வேண்டும் அது இல்லாத ஒரு அம்சம் என்பதை உணர்த்த வேண்டும் இது ஒரு நாளும் நல்ல வாழ்க்கையை நல்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஒரு பொழுதும் என்ன செய்ய போவதில்லை ஏற்படுத்த போவதில்லை ஒரு செய்தியை பாருங்கள் ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய மகன் இப்ராஹிம் மரணி சல்லாஹ் அலி வஸ்ல்லாம் அவருடைய கண்களால் கண்ணீர் போகுது எப்ப போகுது கையில புள்ளையே வச்சுட்டு இருக்கிற நேரத்தில் அந்த செம்பு பாத்திரம் சுட்டிக்கிற சவுண்ட்ல இதே என்ன செய்யுது சத்தம் கேக்குது ரசூர் செல்லாஹர் அந்த புள்ள சக்கராத்துக்காக போராடி வெட்டிக்கிறத பார்த்து கண்ணாட என்ன செய்து கண்ணீர் ஓடு உணர்வு இது பேர் என்ன உணர்வு பக்கத்துல நபித்தோழர்கள் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா அத்தபுக்கு யாரோ சொல்லு அல்லாமே தூதரை நீங்கள் எப்படி அழுவீங்க அப்படின்னு கேட்குறீங்க கேட்கறான் எப்படி அழுகிறீங்க அப்படின்னு கேட்டான் இந்த இடத்துல நாங்கள் என்ன நாங்கள் என்ன கேட்டிருப்போம் அழகானே இது அழுகிற டைம் தானே அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருப்போம் நபித்தோழர்கள் கேட்டது தெரியுமா அத்தபுக்கு யார் அல்லாமே தூதரை நீங்க எப்படி அழுகிறீங்கன்னு கேட்டான் ரசூர் சல்லாஹால அந்த கேள்வியை அங்கீகரித்தார் வசுசராஸ் அவர்கள் அந்த கேள்வி அங்கீகரிச்சுட்டு சொல்றாங்க அதாவது இன்னல்லாஹ ல்லா யோ ஐ லா யூ ஆல் தி பு வித் தம் ஐ வலா பிஹசு உள்ளத்தில் ஏற்படுகின்ற கவலைகளாலோ கண்ணில் வடிகின்ற கண்ணீராலோ அல்லாஹ் தாலா தண்டிப்பது இல்லை அல் குலு உத்த ஹசன் அய்யூ சத்மா வலா நஹுலு இல்லாமயோ இருந்தது ரப்பனா உள்ளம் கவலைப்படுகிறது கண்கள் கண்ணீர் வடிக்கிறது இறைவனுக்கு பொருத்தமில்லாத வார்த்தைகளை நாம் சொல்ல மாட்டோம் இன்னஹா ரஹமத்தும் ஜால அல்லாஹ் ஹூஃபி இது வந்து அல்லாஹ் தாலா உள்ளத்திலேயே ஆக்கியிருக்கக்கூடிய ஒரு ரஹமத் இதனால் இந்த கண்ணீர் வடியும் அப்படின்னு ரசூலா என்ன சொல்ல வராங்கடா இந்த மாதிரி இடங்கள்ல ஒரு மனிதனுக்கு அழுகை என்ன செய்யும் வரத்தான் செய்யும் இதுல வந்து தண்டனை இல்லை அப்படி என்று ரசுல்லாங்க சொல்லி கொடுக்கறாங்கடா ரசூலாங்க உணர்வை கட்டுப்படுத்திக்கிட்டு உணர்வை பீறிட்டு பேசுறாங்களா கட்டுப்படுத்திக்கின்ற பேசுறாங்க ரசூலாங்க கேட்ட கேள்வியை நியாயப்படுத்துறாங்க இல்ல இல்ல என்ன சொல்லிக்கணும் நீங்க என்ன கேள்வி கேட்குறீங்க இஸ்லாம் உணர்வுள்ள மார்க்கு இந்த மாதிரி டைம்லாம் சத்தம் போட்டு சட்டையா அல்ல சொல்லிக்கணும் அப்படித்தான சொல்லிருக்கணும் அப்படி சொல்லல அவர்களுடைய உணர்வை அங்கீகரிச்சு தான் பதில் சொன்னா கேள்விய அங்கீகரிச்சு பதில் சொன்னா ஏன் உண்மையிலே கூடுதலாக அழுவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அழிச்சு அல்லாஹு தாலா எழுதினது என்ன செஞ்சது நடந்தது மே மிகச்சி வரக்கூடிய கவலைக்கு அழலாமே தவிர கவலையை ஊட்டி ஊட்டி அழக்கூடாது உலகத்துல எந்த ஒரு விஷயத்துக்காக சரி உங்களோட கவலை நிற்குமாக இருந்தால் சந்தோஷப்பட்டுருவோம் என்ன செஞ்சிட வேணும் சந்தோஷப்பட்டணும் இல்லை என்றால் வாழ்க்கையே அழிக்கக்கூடிய ஒரு விஷயம் எனவே கவலை அனுமதி என்ற இடத்துல மட்டும் நீங்க நின்றுறாதீங்க கவலை அனுமதி என்ற இடத்துல நின்றாதீங்க கவலையை வளர்க்கக்கூடாத செய்தியும் என்ன செய்யணும் புரிந்து கொள்ள வேண்டும் இளைஞர்கள் நிறைய பேர் இளைஞர்களுடைய ஒரு பொன்னான காலம் நாசமா போறது எதுல இந்த கவலையிலும் தேவையற்ற கண்ணீரிலும் பாடல்களும் தான் ஒரு அஞ்சு வருஷம் நாலு வருஷம் அப்படியே போய்ட்டாகிரும் தேவையில்லாத விஷயங்கள் அப்படி போயிடும் அல்லவு தால சொல்லிக்காரன் அலந்தார அன்னஹம் விக்குனிவாதி நிகை மும் நீங்க பார்க்கலையா அந்த கவிஞர்கள் எல்லாங்களில் இறங்கி இறங்கி போவாங்க இறங்கிடுவாங்க அப்படி என்றால எப்படியோ எதையோ எழுதி உணர்வை தீனி போடணுமே தவிர அதுக்கு அறிவிப்பு சம்பந்தம் அவசியம் இல்லை விளங்கிட்டா இது இந்த இயல்பில தான் அவர்கள் வாழ்வார்கள் எனவே அன்புள்ள சகோதரர்களே இது மினல் மின் முதமிரatil ஹயா இந்த கவலை என்பது வாழ்க்கையை இடிக்கக்கூடிய உணர்வுகள் உண்டு கவளை ஒரு இடத்தோட இருந்து